Hi my family.
Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi, எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க.
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருக்கீங்க.
அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். Welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நைட்டு டின்னர் தான். என்ன டின்னர்னால் முட்டை பணியாரம் செய்கிற vlog தான். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முட்டை பணியாரம் ரெடி ஆகிட்டுருக்கு. என்னோடய தம்பி ஒய்ஃப் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க முட்டை பணியாரம். நான் வீடியோ வந்து அப்படியே ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஜஸ்ட் ஒரு சிம்பிள் vlog தான். ஒரு ஈடு இப்போ தான் ஊற்றி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அடுத்து வந்து ரெண்டாவது ஈடு வந்து ஊற்றிருக்காங்க. அதுக்கு வந்து என்னன்னா வந்து எங்களோட ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி, அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சட்னி செஞ்சுருக்கோம். தேங்காய் சட்னி, தேங்காவும் கடலைப்பருப்பும் போட்டு சட்னி செஞ்சுருக்கோம். கடலைப்பருப்பில் அதாவது பொட்டுக்கடலை. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சமாக வந்து தக்காளி சட்னி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஈடு வந்து அப்படியே எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்தாச்சு. ஸோ போட்டாச்சு. நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம், கொண்டு போய் கொடுத்துடலாம். எங்கள் குட்டி பாப்பா அழகாக உட்காந்து காலை நீட்டி போட்டே வந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அவங்க வந்து ஹேண்ட் வாஷ் பண்ண கிளம்பிட்டாங்க. ஸோ பிள்ளைங்க அப்படியே வந்து சுட சுட வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே டேஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. சர்வேஷ் ஹாய் சொல்லு. சர்வேஷ்
ஏந்திரி சாப்பிடு.
ஹாய். எங்கள் பாப்பா நல்லா ஸ்லீப்பிங்கில் இருக்காங்க. பெரிய பாப்பா எழுப்பி தான் கொடுக்கணும். பாப்பா எழுந்துருங்க பாப்பா. புஜ்ஜு வந்து இவனுக்கு எங்கள் தம்பிக்கு வந்து கொடுக்கணுமா இது பணியாரம். அப்பா சுடு சுட. அம்மா என்ன சூடு சுடுது, இருடா அவசரப்படாத.
போதும்.
மூணு போதுமா? சரி ஓகே. சட்னி வந்து இவரே போட்டுக்கிறாராம். ம் அளவாக போடுறா, வேஸ்ட் பண்ணுற மாதிரி போடாத. ஆக்சுவலி சாப்பிட்றது இவங்களும் சாப்பிட தான் செய்கிறாங்க. ஆனால் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
நல்ல.
தள்ள மாட்டேப்போ. எங்கள் குஷி குட்டியும் சூப்பராக வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வந்து பார்க்குறாங்க. கையில் ஒன்றே ஒன்று கொடுத்துருந்தா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க போல இருக்குது. அவங்க ஹாலில் டிவி பார்த்துருக்காங்க, அவங்க பெட்ரூமில் டிவி பார்த்துருக்காங்க ரெண்டு குழந்தையும். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:25 ஆகிடுச்சு இப்போது டைமு. ஸோ குழந்தைங்களுக்குலாம் வந்து கொடுத்தாச்சு. ஸோ இனி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ அடுத்து வந்து எனக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.